தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு குறித்து தொலைக்காட்சி விவாதங்களில் CONGRESS கட்சி பங்கேற்காது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் மக்களவை பொதுத் தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. தற்போது வரை 6 கட்ட தேர்தல் முடிவடைந்து தற்போது 7வது கட்ட தேர்தல் இன்று நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இன்று நடைபெறவுள்ள 7ஆம் கட்ட தேர்தலில் அதிகபட்சமாக 57 தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதனிடையில் தற்போது தேர்தல் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டு 4ஆம் தேதி முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது. மேலும் கடந்த ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி காலை 7 மணி முதல் வருகின்ற ஜூன் 1 இன்று 6:30 மணி வரை தேர்தல் கருத்து கணிப்புகளை வெளியிட தேர்தல் ஆணையம் தடை விதித்திருந்தது. இந்த தடையை மீறி தேர்தல் கருத்து கணிப்பு முடிவுகளை அண்மையில் வெளியிட்ட ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த தனியார் தொலைக்காட்சி நடவடிக்கை எடுக்க கோரி இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த நிலையில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு குறித்து தொலைக்காட்சி விவாதங்களில் CONGRESS கட்சி பங்கேற்காது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு ஊடக விவாத நிகழ்ச்சிகளில் பங்கேற்போம் என்றும் CONGRESS அறிவித்துள்ளது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் இன்று வெளியாகும் நிலையில் CONGRESS கட்சி இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.